காட்சி 1, பெத்லகேமிலிருந்து மோவாபிற்கு செல்லுதல்.
ஏன், என்னாச்சு?
யாரு பாயும் படுக்கையும் எடுத்துட்டு கட்டி கூட்டமா வர்றாங்க?
யார் என்ன சொன்னா?
நான் நகோமி அக்கா.
நகோமியா?
ஆமாங்க.
எங்கிருந்து வர்றீங்க?
நான் பெத்லகேமிலிருந்து வர்றேங்க.
அப்படியா?
ஆமாங்க.
இதாரு, நம்ம புருஷனா?
ரெண்டு புருஷனுங்க. இது பெரிய பையனுங்க, அவங்க சின்ன பையனுங்க.
அப்படியா?
ஆமாங்க.
ஏ தம்பி, உங்க பேர் என்னப்பா?
பார்த்துக்கலாம் வா.
கிளியோனா? ஏ தம்பி, உங்க பேரு?
கிளியோன்.
கிளியோனா? என்ன ரெண்டு பேரும் யாரு பார்த்தாலும் லோனு லோனுன்னே பேர் வச்சிருக்க. லோனுக்கு இது பெத்தியா?
லோன் பெத்துட்டு தான் லோன் வீடு ஊருக்கு ரோட்ல தெரியுதுங்க அம்மா.
அப்படியா? சரி, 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 போய் போடு.
நம்ம சோத்துக்கு வழி இல்லாம இருக்கிறோம். பஞ்சம் பொழைக்கு வந்துக்கிறோம். வாங்கி கொடுக்குறோம். நம்ம ஏதோ ஒன்று கிடச்சதுன்னா ஆண்டவர்.
காட்சி 2, மோவாபிலிருந்து பெத்லகேமிற்கு திரும்பவும் நகோமி செல்லுதல் தன் மருமக்களோடு. அங்கு நடப்பது என்ன?
யாரு கூட்டமா வந்திருக்கீங்க?
நான் நகோமிங்க ஆத்தா.
நகோமியா?
ஆமாங்க.
பார்த்தா நகோமி மாதிரியே தெரியல. அன்னைக்கு பார்த்தா செழிப்பா கொழுக்க முழுக்க நல்லா இருந்த, இன்னைக்கு ஏன் இப்படி நொறுங்கி போய் இருக்கிறம்மா?
அன்னைக்கு வந்து குடும்பத்தோட வந்தேங்க. வீட்டுக்காரரு பசங்க எல்லாம் இருந்தாங்க. இப்ப மூணு பேரும் இறந்துட்டாங்க. இது பெரிய மருமகங்க, இது சின்ன மருமகங்க. இவங்களை கொண்டு போய் என்னால கஷ்டப்பட்டு இங்க ஒன்றும் இவங்களை பார்க்க முடியலைங்க. அதனால அவங்க அவங்க ஊருக்கு அனுப்பி விட்டுட்டு வர்றேங்க ஆத்தா.
அப்படியா?
ஆமாங்க.
ஏ பாப்பா, உன்ற பேர் என்னம்மா?
ஒர்பாளுங்க.
ஒர்பாளா?
ஆமாங்க.
நீ இந்த சின்ன வயசுல இருந்து மாமியா கூட சேர்ந்துட்டு சுத்தாத சாமி. நீ போய் உன் தாய் தகப்பனோட சேர்ந்து நீ ஒரு நல்ல வாழ்க்கை தேடி நல்லா பொழைம்மா.
சரிங்க.
சரி.
சரிங்க அத்தா, நான் போயிட்டு வரணுங்க.
பார்த்து போயிட்டு வா ஒர்பாள.
சரிங்க.
முத்தம் கொடுத்து. உன்ற பேர் என்னம்மா?
என்ற பேர் ரூத்துங்க.
ரூத்தா? ரூத் உன்ற பேரு.
ரூத்து.
அப்புறம் நீயும் போய் உன் தாய் தகப்பனோட சேர்ந்துக்கோ சாமி.
அப்படியே
சேர்ந்து நல்லா வாழ்ந்து காட்டும்மா, நல்ல பிள்ளைகளா.
அப்படியெல்லாம் போக மாட்டேங்க எங்க அத்தையை விட்டுட்டு. எங்க அத்தை கூட தான் இருப்பேன். எங்க அத்தையோட ஊரு என்னோட ஊரு, எங்க அத்தையோட ஜனங்க என்னோட ஜனங்க, எங்க அத்தையோட தேவன் என்னோட தேவன். வாங்க அத்தை, போலாம்.
போயிட்டு வாங்க ஆத்தா.
சரிம்மா, மகாராஷ்டிரா போயிட்டு வா.
காட்சி 3. பெத்லகேமில் நகோமியின் வீட்டில் மருமகளும் நகோமியும். அங்கு நடப்பது என்ன?
ரூத்தே, இதுதான் நம்ம ஊர், பாத்துக்க. நம்ம குடிசை இதுதான். சரியா?
சரிங்க அத்தை, இதுதான் நம்ம வீடா?
ஆமா, இதுதான் நம்ம வீடு.
சரி, போதுங்க, நல்லா தான் இருக்குது. ஓடு கொஞ்சம் பழசா இருக்குதுங்க. சரி, பரவாயில்லைங்க. சரிங்க அத்தை, நான் போய்.
ஆண்டவர் கிருபை கிடைச்சதுன்னா நம்ம ஓடெல்லாம் மாத்திக்கலாம் புதுசா.
சரிங்க அத்தை, சரிங்க. நான் போய் வயல்ல சிந்தின கதிர்கள் அறுத்திருப்பாங்க, சிந்தி கிடக்கு, கொட்டி கிடக்கு. நான் போய் எல்லாம் பொறுக்கிட்டு வர்றேன், சாப்பிட்றதுக்கு ஏதோ ஒண்ணு.
சரி.
நம்ம எடுத்துட்டு வந்து சாப்பிடலாம், சரிங்களா?
சரி. ஊரு புதுசு, ஜனங்க புதுசு, பார்த்து சூதானமா போயிட்டு வா ரூத்தே.
சரிங்க அத்தை, போய் பொறுக்கிட்டு பார்த்து எடுத்துட்டு வர்றேன்.
சரி.
யாரோ ஒருத்தர் கண்களை நம்மளுக்கு தயவு கிடைக்கும், சரிங்களா?
சரி, ரூத்தே.
எடுத்துட்டு வர்றேன்.
காட்சி 4. போவாசினுடைய வயல்வெளியில் அங்கே நடப்பது என்ன?
என்னப்பா, கணக்கெல்லாம் பார்த்துட்டியா? எல்லாம் கரெக்டா இருக்கா? எந்த பிரச்சனையும் இல்லையல்ல?
இல்லைங்க, இல்லைங்க.
யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்களே?
இல்லைங்க ஐயா.
இல்லையல்ல?
இல்லைங்க எஜமா, இல்லைங்க எஜமா.
சரி, சரி. அது யாரு புதுசா இருக்கிறாங்க?
அவங்களா? அவங்க மோவாப்புல இருந்து வந்த நகோமி மருமக ரூத்துங்க.
சரி, சரி, அப்படியா?
ஆமாங்க.
நீ சுத்தமா சுத்தமா எடுக்காம கதிர்களை எல்லாம் கொஞ்சம் கீழே கீழே போடு. அந்த அம்மா எடுத்துட்டு போகட்டும்.
சரிங்க எஜமா.
சரியா?
சரி.
பார்த்து செய்யணும்.
சரி.
சரி.
காட்சி 5. போவாசினுடைய களத்தில் அவர் புசித்து குடித்து மதிமயங்கி உறங்கிக் கொண்டிருக்கிறார். அங்கே நடப்பது என்ன?
ஐயோ, யார் அது? நீயாம்மா ரூத்தா? இங்கெல்லாம் உட்காரக்கூடாது. எந்திரி, எந்திரி. வெறுங்கையோட போக வேண்டாம், நில்லு.
நீ கர்த்தரால ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற. நீ பயப்படாத. நான் உனக்கு வேண்டியபடியெல்லாம் உனக்கு நான் செய்வேன். நாளைக்கு உங்க மாமியாவை கூப்பிட்டு சந்தைக்கு வந்துரு, சரியா? சரி.
அடுத்த நாள் காலை, காட்சி 6, பட்டண வாசலில், அதாவது சந்தை வெளியில். அங்கே நடப்பது என்ன?
ரொம்ப டயர்டா இருக்குது, என்னதான் பண்றது? ஆ? சரி, ஒரு டீ சொல்லுப்பா, குடிக்கலாம். எங்க நான் வர சொல்லி இருந்த ஒருத்தரையுமே காணுமே. நம்ம ஜனங்க எப்ப பார்த்தாலும் லேட்டாவே தான் வருவாங்க. ஒருத்தர் சொன்ன நேரத்துக்கு மட்டும் வரவே மாட்டாங்க.
இந்தா வந்துட்டு இருக்கிறாங்க எஜமா.
வந்துட்டுங்க எஜமான்.
என்னப்பா இவ்வளவு லேட்டு? நான் என்ன சொன்னா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நேரமா வர சொன்னேன்ல. ஆ?
லேட் ஆயிருச்சுங்க எஜமா, மன்னிச்சுக்கோங்க எஜமா.
சரி, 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 பரவாயில்ல, உட்காருங்க, உட்காருங்க. ஓய், இங்க வா.
சொல்லுங்க போவாஸ் அண்ணா, சொல்லுங்க.
இரு, இரு, நான் டீயை குடிச்சுக்கிறேன்.
சொல்லுங்க, சொல்லுங்க.
டீ வேற ரொம்ப சூடா போட்டு கொடுத்துட்டாங்க.
சரி, பரவாயில்ல, குடிங்க, குடிங்க அண்ணா.
இரு, குடிச்சிட்டு சொல்றேன், இரு.
குடிங்க, குடிங்க, குடிங்க.
சரியா? டீ போட்டு மகராசி நல்லா சூடா போட்டு கொடுத்துட்டா. எப்படிதான் குடிக்கிறது?
பரவாயில்ல, குடிங்க போவாஸ் அண்ணா, குடிங்க.
ஏம்மா, இப்படிதான் வாங்கிட்டு வருவியா? எப்படி எத்தனை டீ தூளோட இருக்குது, நான் எப்படிதான் குடிக்கிறது சொல்லு. ஆ? இரு, குடிச்சிட்டு சொல்றேன். அந்த நகோமி இருக்குதல்ல?
ஆமாங்க போவாஸ் அண்ணா, சொல்லுங்க.
உனக்கு தெரியுமா?
தெரியும், தெரியும், சொல்லுங்க போவாஸ் அண்ணா.
சரி, சரி. நீ நகோமிக்கு என்ன மகமுறையாகிற?
ஆமாங்க அண்ணா, போவாஸ் அண்ணா, நாங்க மறந்து ஆகிறதுங்க.
சரி, சரி.
சொல்லுங்க. என்னமோ சொல்றீங்க, வர்றீங்க, சொல்ல மாட்டேங்கிறீங்க.
சொல்றேன்.
சொல்லுங்க.
நகோமி அம்மாவோட மருமக ரூத்தை நீ கல்யாணம் பண்ணிக்க.
யாரைங்க?
ரூத்த.
மோவாப் தேசத்தோட ஸ்திரீங்களா?
ஆமா, ஆமா.
பாவ சந்ததியிலிருந்து வந்த ஸ்திரீங்களா?
ஆமா, ஆமா.
நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்க அண்ணா. போவாஸ் அண்ணா, நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
ஏன் அப்படி சொல்றப்பா?
நான் பண்ணிக்க மாட்டேன். பாவ சந்ததியிலிருந்து வந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
என்னப்பா இப்படி சொல்லிட்ட?
மோவாப் சந்ததினா என்னங்க?
ஆதியாகமம் 19:36, 37 எடுத்து படிங்க.
படிக்கிறேங்கண்ணா. இவ்விதமாய் லோத்தின் குமாரத்திகள் இருவரும் தங்கள் தகப்பனாலே கர்ப்பவதியானார்கள். மூத்தவள் ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு மோவாப் என்று பெயரிட்டாள். அதிலிருந்து வந்ததே இந்த மோவாப் சந்ததி, பாவத்தின் சந்ததி.
இப்படிப்பட்ட சந்ததியில இருந்தா உங்க கல்யாணம் பண்ண சொல்றீங்க?
நான் எதுக்கு கல்யாணம் பண்ணணும் பாவப்பட்ட சந்ததியில இருந்து வந்த பொண்ண?
மோவாப் ஸ்திரீ வந்து பாவப்பட்ட சந்ததி இல்ல, பாவப்பட்ட சந்ததியில இருந்தா வந்திருக்கிறா. அவ புறஜாதி சந்ததியா இருந்தாலும் கர்த்தரால, கர்த்தருடைய கிருபை அவளுக்கு கிடைச்சிருக்குது. சரியா? உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது, நீங்களே சொல்லுங்க அது எப்படின்னு.
லேவியராகமம் 23ஆம் அதிகாரம் 22வது வசனத்தை படிங்க.
ரூபமா, படிங்க ரூபமா.
ஏன் பாக்கியா, எனக்கு முன்னாடி வேக வேகமா எடுத்து படிக்கிறாரு, என்னை படின்னு சொன்னா எப்படி? படிக்கிறேன், படிக்கிறேன்.
சரி.
உங்கள் தேசத்தின் வெள்ளாமையை, லேவியராகமம் 23வது அதிகாரம் 22வது வசனம். உங்கள் தேசத்தின் வெள்ளாமையை நீங்கள் அறுக்கையில் வயலின் ஓரத்தில் இருக்கிறதை முற்றிலும் அறுக்காமல், சிந்திக் கிடந்ததை கதிர்களை பொறுக்காமலும், எளியவனுக்கும் பிற தேசத்திலிருந்து வந்த பரதேசிக்கும் அவைகளை விட்டுவிட வேண்டும். நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல் என்பது நியாயப்பிரமாணத்தின் தேவன் கொடுத்த ஒரு கட்டளை.
இந்த வசனத்தை சொல்லியிருக்கிற மாதிரி அவளோ மோவாப் ஸ்திரீ பெண்ணா இருந்தாலும் கர்த்தர் பெத்லகேமுக்கு வந்தனால கர்த்தரிடத்துல அவளுக்கு வந்து கிருபை கிடைச்சிருக்குது. அவ வந்து நியாயப்பிரமாணத்தை வந்து காத்து கொண்டா. அது வந்து அவ தெரிஞ்சுக்கிட்டதுனாலதான், அவ விசுவாசித்ததுனாலதான் ஆண்டவருடைய கிருபை அவளுக்கு கிடைச்சிருக்குது. சரியா? வயல்வெளியில வந்து, என்னுடைய வயல்வெளியில வந்து கதிர்களை வந்து அவ பொறுக்கிட்டு இருந்தா, நான் பார்த்தேன். சரியா? கர்த்தருடைய தயவு வந்து அவளுக்கு கிடைச்சிருக்குது. அவ வந்து ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறா. சரியா? இந்த அவ பேர் வந்து புதிய ஏற்பாட்டுல வந்திருக்குது பாரு. அவளை கல்யாணம் பண்ணிக்கிறியா இல்லையா?
நான் பண்ணிக்க மாட்டேனுங்க அண்ணா. போவாஸ் அண்ணா, நீங்க முறை தானுங்க, நீங்க கல்யாணம் பண்ணுங்களே, என்னை கல்யாணம் பண்ண சொல்றீங்க?
அவர் எப்படிப்பட்ட மனுஷன், என்ன நீ என்ன நினைச்சிட்டு இப்படி பேசுற? அவர் பேசுறியா நீ?
வேண்டாம், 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 உட்கார்.
யாரு என்ன நினைச்சிட்டு இருக்கிற?
வேண்டாம், வேண்டாம், உட்கார், உட்கார், நான் பேசிக்கிறேன், நீ உட்கார். அவ பாவப்பட்ட சந்ததியில் வந்திருந்தாலும் அவ யூதர் முறைப்படி உன்னுடைய செருப்பை கழட்டி எனக்கு கொடு, உன்ற முறை வந்து எனக்கு வந்துரும். சரியா? நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் ரூத்துவ. சரியா? எல்லாருக்கும் சரியா?
சரிங்க.
சரி, நான் கழட்டி தர்றேங்க. கட்டி பதுகு.
நகோமி, ரூத், நகோமி கூட்டிட்டு வந்து சேரு அரண்மனை.
அடுத்த காட்சி, காட்சி 7. காட்சி 7, போவாஸ் அவர்களுடைய வீட்டில் அங்கு நடப்பது என்ன பார்ப்போம்.
இவ்வளோ சொன்னியா?
Zoo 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 zoo. தங்க மயிலு. யார் அடிச்சாங்க?
குழந்தை அழுகுது.
நகோமி, இது என்ன உங்க குழந்தையா?
தூங்குதாம்மா.
பையனா பொண்ணா?
பேரன்.
பேரனா? பேரு?
ஓபேத்.
ஓபேத். ஓபேத் ஆசீர்வதிக்கப்பட்ட மகன்.
சரி.
இது வந்து தாவீதுக்கு தாத்தா ஆகுது.
சரி.
இந்த மகன் ஆசீர்வதிக்கப்பட்ட மகன். இதை நல்லா வச்சு நீங்க காப்பாத்தணும்.
சரிங்க அம்மா, சரி.
பார்த்து வச்சுக்கோங்க. நல்ல இது ஒரு பொக்கிஷம், பெரிய பொக்கிஷமா இந்த பையன்.
சரி.
இது நல்லா வச்சு நீங்க வளர்த்தணும்.
சரி.
நீங்க நல்லா இருப்பீங்க. நீங்க ஒரு பெரிய சன்னதியாக.
சரி.
தாவீது சன்னதி மாறி இது அப்படி அப்படியே வந்துட்டு இருக்குது.
சரி.
பெரிய சன்னதியா இருக்கு.
சரி.
நீங்க தான் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க.
சரி.
எல்லாருமே ஆசீர்வதிக்கப்பட்டவங்க.
Clap, clap.